Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து capsicum peanut chutney. So capsicum peanut chutney செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஆப்வியஸ்லி கேப்சிகம், ஒரு கேப்சிகம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணுது. அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அது இன்னொரு செட்டு. பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, இது நாலுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கடாய் மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சட்னிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சீரகம் போட்டாச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயில. அடுத்தது வந்து இந்த பச்சை மிளகா அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? பச்சை மிளகா வந்து எப்படியும் இதை வந்து மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ண போறோம். ஸோ ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ கருவேப்பிலை, அதுக்கப்புறமா 2 பூண்டு, ஒரே ஒரு பெரிய பல்லு இஞ்சி, இதெல்லாம் போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறமா அந்த பெருசு பெருசா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த வெங்காயம், அதையும் போட்டுக்கோங்க. அப்படியே நல்லா வதக்குங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். அடுத்தது வந்து கேப்சிகம். இது ஆக்சுவலா ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை இதுல, ஏன்னா எப்படியும் எல்லாத்தையும் அரைக்க தான் போறோம். அடுத்தது வந்து பச்சை வேர்கடலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா வந்து வதக்குங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வதக்கின பிறகு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். ஆக்சுவலா இது வந்து நீங்க வந்து ஒரு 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 கிரன்ச்சி ஃப்ளேவர் வந்த பிறகு நீங்க வந்து பிளேட்ல மாத்திடலாம். ரொம்ப வந்து இது வந்து வதங்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, உங்களுக்கு அது பார்த்தாலே தெரிஞ்சிரும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதை பிளேட்ல வந்து மாத்திக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டுறேன். இதுதான் நம்ம வந்து மிக்சியில வந்து போட்டு அடிக்க போறோம். இந்த மிக்சி ஜார்ல வந்து மாத்திட்டு அடுத்தது வந்து மிக்சியில, அதாவது ஒரு சட்னி கன்சிஸ்டன்சி வரும் தெரியுமா, அந்த கன்சிஸ்டன்சி வரா மாதிரி நீங்க வந்து மிக்சியில அடிச்சுக்கோங்க. அது ரொம்ப நேச்சுரலா வந்துடும், அதை பத்தி நீங்க கவலையப்பட வேண்டாம். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த ஒரு லைட் கிரீன் கலர்ல வந்து வந்திருக்கு பாருங்க. ஸோ இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது நம்ம வந்து அந்த இலுப்பு சட்டிலேருந்து இந்த அந்த அந்த கேப்சிகம் அதெல்லாம் எடுத்து பிளேட்ல வைக்கிறோம் இல்லையா, கொஞ்ச நேரம் கூல் டவுன் ஆகட்டும். அது சொல்ல மறந்துட்டேன், மன்னிக்கவும். கொஞ்ச நேரம் கூல் டவுன் ஆகட்டும். ஸோ அந்த பேஸ்ட் அரைச்சி வச்ச பிறகு இப்போ நம்ம இலுப்பு சட்டிக்கு மறுபடியும் வந்துட்டோம்.
இந்த ப்ராசஸ் தான் வந்து it is going to add a very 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 different taste to the capsicum peanut chutney. நீங்க வழக்கமா பண்ற சட்னியோட கொஞ்சம் மாறுதலா இருக்கும். ஃபர்ஸ்ட் மஸ்டர்ட் சீட்ஸ், அதாவது கடுகு, அதுக்கப்புறம் திருப்பியும் சீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காய பொடி. இப்போ அந்த குட்டி குட்டியா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ வேலை வந்துருச்சு, அதை ஆட் பண்ணுங்க. ஸோ நல்லா வந்து ஒரு கோல்டன் பிரவுன் கலர், சரிங்களா, வர வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்குங்க, சரிங்களா. இப்போ நம்மளுக்கு தேவையான மற்ற பொடிகள், அதாவது வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா வந்து சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் அப்படியே சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து காரப்பொடி, சில்லி பவுடர். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மேபி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பூன் வேணா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக காரம் சாப்பிட்றது நல்லதில்லை. ஸோ அந்த காரப்பொடியும் மஞ்சள் பொடியும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகட்டும். அந்த ஆனியனோட கலரே மாறிடுச்சு பாருங்க. அதாவது இந்த ஆனியனை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக உங்களால் வந்து கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சட்னியோடைய அந்த அந்த டேஸ்ட், அந்த ஒரு ஏன்னா இந்த வெங்காயம் வந்து அப்படியே இந்த சட்னியில வந்து நம்ம அந்த அந்த கிரன்ச்சினஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஏன்னா அதை அப்படியே நம்ம சட்னியோட மிக்ஸ் பண்றோம் பாத்தீங்களா. இப்போ வீடியோல அந்த கிரீன் சட்னி இருக்கு பாருங்க. நம்ம எதை வந்து கேப்சிகம் பீனட்ஸ்லாம் போட்டு அடிச்சு வச்சுக்கிட்டோமோ, கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோமோ, அதை இதோட அப்படியே மிக்ஸ் பண்றோம், அவ்வளவுதான், சரிங்களா. அதான் யூஸ்வலா நம்ம சட்னி அரைக்கும் போது நம்ம வந்து தாளிச்சு கொட்டுவோம் இல்லையா, அப்போ வந்து நம்மளுடைய யூஸ்வல் மஸ்டர்ட் சீட், ஜீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சு கொட்டுவோம். இங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா, கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து வெங்காயம் சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டதை வந்து நல்லா அப்படியே வதக்கின பிறகு ஒரு கோல்டன் பிரவுன் கலர் வந்த பிறகு இந்த சட்னி பேஸ்டோட மிக்ஸ் பண்ணோம்னா அந்த சட்னிக்கு ஒரு செம ஒரு கிரன்ச்சி ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம உப்பு ஆட் பண்ணல. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய கேப்சிகம் பீனட் சட்னி தயார். எல்லார் வீட்லேயும் எப்பவுமே வந்து நம்ம தேங்காய் சட்னி வந்து சாப்பிடுவோம், இல்லை டொமேட்டோ சட்னி சாப்பிடுவோம், ஆனியன் சட்னி சாப்பிடுவோம். இது ஒரு வித்தியாசமான சட்னி. ஏன்னா கேப்சிகம் பீனட் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது, தேங்காவும் நல்லது. இதுல தேங்காய் இல்லாத ஒரு சட்னி பாருங்க. நம்மளுடைய கேப்சிகம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.